ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம்.
தமிழக அமைச்சரவையில் சமீபத்தில் தான் இலாக்கா மாற்றம் நடந்தது. செந்தில் பாலாஜி வசமிருந்த மின்சாரத்துறை அமைச்சர் சிவசங்கரிடம் கூடுதலாக வழங்கப்பட்டது. மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் முத்துசாமிக்கு கூடுதலாக வழங்கப்பட்டது. பால்வள அமைச்சராக இருந்த ராஜ கண்ணப்பனுக்கு பொன்முடியிடம் இருந்த வனத்துறையும் மனோ தங்கராஜுக்கு பால்வளத்துறையும் வழங்கப்பட்டது. இந்நிலையில் திடீர் திருப்பமாக அமைச்சர் ரகுபதியிடம் இருந்த சட்டத்துறை பறிக்கப்பட்டுள்ளது. நீர்வள அமைச்சர் துரைமுருகனுக்கு கூடுதலாக சட்டத்துறை ஒதுக்கப்பட்டுள்ளது. அவரிடம் இருந்த கனிமம் மற்றும் சுரங்கத்துறை ரகுபதிக்கு மாற்றப்பட்டுள்ளது. இந்த அமைச்சரவை இலாக்கா மாற்றம் குறித்து முதல்வர் பரிந்துரையை ஏற்று கவர்னர் மாளிகை ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த திடீர் இலாக்கா மாற்றத்துக்கு திமுக வட்டாரத்தில் பல ஊகங்கள் சொல்லப்படுகிறது. இதற்கிடையே சமீபத்தில் பேசியிருந்த அமைச்சர் ரகுபதி, பெண்கள் வேலைக்கு செல்வதில் இந்தியாவில் தமிழகம் முதல் மாநிலமாக உள்ளது. கல்லூரி செல்லும் பெண்களும் தமிழகத்தில்தான் அதிகம். தூங்கிக் கொண்டிருக்கும் பழனிசாமிக்கு இதெல்லாம் புரியாது, யாராவது அவரை தட்டி எழுப்பி சொல்லுங்கள் என கூறியிருந்தார். இதற்கு இன்று பதிலளித்த எடப்பாடி பழனிசாமி, நான் விழித்துக் கொண்டு சிறப்பாக செயல்படுவதால் பொறுத்துக் கொள்ள முடியாமல் ரகுபதி இப்படி சொல்வதாக கூறினார். அரசும் காவல்துறையும் முதல்வரும் தான் தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். சட்ட அமைச்சர் ரகுபதி கும்பகர்ண தூக்கத்தில் இருக்கிறார். ரகுபதியை பொறுத்தவரை திமுகவின் கொத்தடிமையாக செயல்பட்டு வருகிறார். அவரை அமைச்சராக்கி அழகு பார்த்ததே அதிமுக தான். நன்றியை எல்லாம் மறந்து திமுகவிற்கு அடிமை குரல் கொடுத்துக் கொண்டிருப்பதாகவும் விமர்சித்தார். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அமைச்சர் ரகுபதி பெயரை சொல்லி காட்டமாக விமர்சித்து பேசிய அடுத்த சில நிமிடங்களில் கவர்னர் மாளிகையிலிருந்து அமைச்சர்கள் இலாக்கா மாற்றம் குறித்து அறிவிப்பு வெளியானது. அமைச்சர் ரகுபதி வசமிருந்த சட்டத்துறை துரைமுருகனுக்கு மாற்றப்பட்டுள்ளது.